ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் மஸ்டர் கே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னீரில் கேதுவும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி அதாவது பங்குனி மாதத்துலேருந்து சித்திரை மாதம் பிறகுறது அதாவது சித்திர மாதம் அப்படின்னு சொல்கிறது அதாவது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அசுர நட்சத்திரத்துக்கு போகிற இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்துலேருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்கள் எட்டாம் தேதி எண்ணிக்கி அமாவாசை இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பொறுத்தி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் அதாவது பதினாலாம் தேதி எண்ணிக்கை திரு ஆதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரர் இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை ஒம்பதாம் தேதி எண்ணிக்கை யுகாதி பண்டிகை யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைபிடிக்கக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்ர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது அவளுக்கு சித்திரை மாதம் அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுட்றது இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தேன்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கி அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும்பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததினால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும் அதுதான் ஒரு சிறப்பு அதனால் இந்த வருஷம் பார்த்தேன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி யுகாதி பண்டிகை என்னுடைய தெலுங்கு கன்னடா மகாராஷ்ட்ரா மற்றும் துளு கொங்கு இந்த மாதிரியான இடத்துலெல்லாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் பார்த்தாலேனால் பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது இப்போ அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் நாலாவது நாள் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர் அதாவது தேய்பிரையில் சங்கடஹர சதுர்த்தி இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகப் பெருமான் போய் நம்ம ஒழுந்து சேவிச்சிட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமே ஆனால் வரம் கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர வளர்விரையில் வரக்கூடியது வர சதுர்த்தி ஒம்பது பிரதட்சிணம் விநாயகப் பெருமானை பண்ணுறதும் ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும் அருகம்புல் அது தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு போய் சேவிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும் காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரந்து அசுர நட்சத்திரத்துக்கு போகிற சித்திர மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம் நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம் இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டுருக்கோம் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷராசியில் போயிருக்க பதினாலாம் தேதி தமிழ் வருஷப்பரப்பு அப்படின்றத சொல்கிறோம் குரோதி வருஷம் இந்த யுகாதியில் பார்த்தேன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி இந்த வேப்பம்பு மாங்காய் புளிப்பு இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க அது வந்து ரொம்ப விசேஷம் அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்த இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும் ஏன்னா சந்திர பகவான் மதி காரகன் மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழிமையான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரபகவானுக்குண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்சு ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீ நம்பரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றத முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திரம் ராசி லக்னம் நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அது சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவான் அர்தாஷ்டம் சனி போயின்னு இருக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன பஞ்சம் இருக்காது சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறேன் வெளிநாட்டில் இருக்கவா சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடத்துல வந்து இந்த வாரத்தில் வந்து நாலு கிரகங்கள் இருக்குது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுதே அஞ்சு கிரகங்களோடு ஆரம்பிக்கிறது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் சு ராகுவோடு இருக்குது சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதுவும் அதனால் வந்து பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் எதிர்பார்த்த தவறு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சுக்கர பகவான் ஏழாம் அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஏழாம் பத்தாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல சுக்கரவனோடு சேர்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்திடல ஏன்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரமாகவே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இந்த வாரம் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார் அதாவது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்தில் சனி பகவான் செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறதுனால பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் அது தவிர உங்களுடைய சுகங்களுக்கு பிரச்சனை வரும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணியிலேருந்து பதினொன்றாம் தேதி பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதை இப்போ வந்து குரு சந்திர யோகம் வருது அதுவும் ஆறாம் இடத்துல மறைந்த இடத்துல அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர வந்து போட்டித் தேர்வில் சில நல்ல சொற்ப வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு புது கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கை எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு விசேஷமான செய்தி வரக்கூடிய காலமாக இருக்குது உங்கள் அது வந்து ஏழாம் இடத்துல சந்திரபகவான் பதினொன்றாம் தேதியிலருந்து பதிமூணாம் தேதி சாய்ந்தரம் அஞ்சரை மணி வரலும் இருக்கு அதற்கு பிறகு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது ரிஷிகராசிக்காரர்களுக்கு அதாவது பதிமூணாம் தேதியிலிருந்து அதாவது ப பதிமூணாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி அதிகாலை இல்லைன்னா தேதி ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு வரலும் இருக்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமாவில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை பண்ண வேண்டியிருந்ததுலாம் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பெரியாரன்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது யாருக்காவது வரிஞ்சு பேசுகிறது இதெல்லாம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய அலைச்சலை கூட்டு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் சனி பகவானுக்கு உண்டான இது அதாவது சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றதும் ஏற்கனவே போன வாரம் தேய்பிரை அஷ்டமி வளர்பிரை அஷ்டமி இதெல்லாம் சொல்லியிருப்போம் இந்த அஷ்டமியில் வந்து காலபைரவரை போய் வணங்குறதும் பெரிய ஏற்றம் நீங்கள் இந்த வாரம் போய் அம்மன் கோவிலில் போய் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து எல்லா விதமான விஷயங்களும் நகர்ந்து சென்று ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும் அப்படின்றது லோகாசமஸ்தினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்